அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் ரியாஸ் ஸ்ரீலங்காவில இருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, மேலே ரெண்டு வீடியோ போட்டிருந்தாங்க. அவங்க என்னென்னு போட முன்னாடி அந்த வீடியோவை அழிச்சிட்டோம். முஜாஹித் இப்னு ரசீன் அவங்க பேசிய அந்த சூனியம் சம்பந்தமாக பேசிய ரெண்டு ஆடியோவை போட்டிருந்தாங்க. அதில் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, இப்போ குர்ஆனில் வந்து சூனியம்னு வருத, அப்போ வரக்கூடியதை நம்ம எப்படி மறுக்கிறது? மறுக்கக்கூடாது. குர்ஆன் ஹதீஸில் வந்து விட்டால் மறுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. அது சரிதான், குர்ஆன் ஹதீஸில் வந்துட்டோம்னா மறுக்கக்கூடாது. ஆனால் குர்ஆனில் வந்து இந்த சூனியம் சம்பந்தமாக நீங்கள் சொல்றீங்கள, சூனியம் சூனியம்னு சொல்றீங்கல்ல, அதுக்கு வரக்கூடிய அரபி பதம் என்பது சிஹர். சிஹர்ண்டா என்னன்னு நீங்கள் குர்ஆன் முழுக்க பாருங்க. நீங்கள் இப்போ மக்கள் நம்ம புழக்கத்தில் எதை நம்ம விளங்கி வச்சிருக்கிறோமா? இப்போ சிஹர் என்றால் கையை முடக்குவது, குடும்பத்தை பிரிப்பது, காலை முடக்குவது, வியாபாரத்தை ஒண்ணுமில்லாமாக்குவது, ரத்தங்கக்கி சாவடிப்பது, நோயை உண்டாக்குவது, பைத்தியமாக்குவது, இப்படிங்கிற அர்த்தத்தில் தான் நம்ம விளங்கி வச்சிருக்கோம். சூனியம் என்றால் இப்போ குடும்பத்துக்கு சண்டை வந்துச்சாங்க, சூனியம் வச்சுட்டான்னு சொல்லி என்ன செய்றாங்க, மந்திரிச்சு பார்த்து மந்திரிச்சு இந்த மாதிரி செய்கிறாங்களா இல்லையா? இதைத்தான் நம்ம புழக்கத்தில் சூனியம்ங்கிற வார்த்தையில நம்ம சொல்றோம். ஆனால் சூனியம்ங்கிறதுக்கு தமிழ் அகராதி அர்த்தம் கூட நம்ம பார்த்தோம்னா ஒன்றும் இல்லைன்னு தான் அர்த்தம். இப்போ சூனியம்னு சொல்லக்கூடிய அந்த அகராதி, தமிழ் அகராதியை நீங்கள் எடுத்து பார்த்தீர்களே, ஆனால் ஜீரோ, பூஜ்ஜியம், ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறதுக்கு தான் அந்த சூனியம்ங்கிறது சொல்லப்படும். சுத்த சூனியமா இருக்கிறீடா, ஒரு அறிவும் தெரியாம ஒன்றும் இல்லாமல் இருக்கிறீன்னு சொல்லுவோமா இல்லையா? அதுக்கு தான் அந்த சிகர், அந்த சூனியம்ங்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுது. ஆனால் குர்ஆன்ல வந்து இந்த சிகருங்கிற வார்த்தை பயன்படுத்தப்படக்கூடிய எந்த இடத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் இந்த நம் மக்கள் புழக்கத்துல விளங்கி வச்சிருக்கோமா இல்லையா, அந்த வார்த்தை அந்த அர்த்தத்துல பயன்படுத்தவே இல்லை. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவமாக வரக்கூடிய நீங்க பார்த்தீங்கன்னாக்க வித்தைக்காரர்கள், வித்தைங்கிறதுக்கு சிகருங்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுது. அதுக்கு தான் அந்த சூனியம்ங்கிற வார்த்தை என்ன செய்யப்படுது, பயன்படுத்தப்படுது. பொய்ங்கிறதுக்கு பயன்படுத்தப்படுது, கண்கட்டி வித்தை அப்படிங்கிறதுக்கு பயன்படுத்தப்படுது, ஏமாற்றுதல் அப்படிங்கிறதுக்கு பயன்படுத்தப்படுது, மோசடி, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் அந்த சிகருங்கிற வார்த்தையை பயன்படுத்துறது ஒழிய, ஒருவர் வந்து மனக்குழப்பத்தில் ஆளாக்கிட முடியும், பைத்தியத்தை உண்டாக்கிட முடியும், அவனை வந்து உளர விட்டுற முடியும், ஒன்று கிடக்க ஒன்று செஞ்சிட முடியும், செஞ்சுட்டு செய்யலைன்னு சொல்ல வைக்க முடியும், செய்யாத செஞ்சமுன்னு சொல்ல வைக்க முடியும். இந்த கான்செப்ட்ல குர்ஆன்ல சொல்லப்படவே இல்லை. ஹதீஸ்கள்ல வந்து இந்த அஜுவா, அந்த சிகர் சூனியம் சம்பந்தமா இருந்து வருதா இல்லையா? அஜுவா என்ற பேரிச்சம்பழத்துக்கு அந்த ஆற்றல் கிடையாது, அந்த சக்தி கிடையாது. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்லியிருக்க முடியாது. இது ஏதோ அஜுவா பேரிச்சம்பழத்தை விற்பனை பண்ணுவதற்காக அந்த அஜுவா தோட்டத்தை வியாபாரிகள் உண்டாக்கப்பட்ட ஒரு செய்தியாக என்ன செய்யும், அது இருக்கும், அதை விட்டுருங்க. அது போக வந்து ரசூலுல்லாவுக்கு அந்த சூனியத்தின் மூலமாக பாதிப்பு ஏற்பட்டது அப்படின்ட்டு வரக்கூடிய செய்தி இருக்கா இல்லையா? இது வந்து புகாரி, முஸ்லீம் போன்ற பல ஹதீஸ் நூல்கள்ல வருது, அகமது போன்ற ஹதீஸ் நூல்கள் எல்லாம் வருது. இந்த செய்தி சரியான செய்தி கிடையாது, குர்ஆனுக்கு முரண்படக்கூடிய ஒரு செய்தி. ரெண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அப்படியான ஒரு பாதிப்பு ஏற்படவே இல்லை அப்படிங்கிறத விளங்கணும். இது சம்பந்தமாக நம்ம விரிவாக நம்ம பேசி இருக்கிறோம். இது சம்பந்தமாக சலஃபி உலமாக்களோட நம்ம விவாதமும் செஞ்சிருக்கிறோம். அந்த விவாதமும் நம்மளுடைய யூடியூப் தளத்தில் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், பதிவேற்றம் செஞ்சிருக்கிறோம். நீங்க இன்ஷால்லா தேவைப்பட்டா போய் பார்த்துக்கிறோங்க. இப்போ என்ன விஷயம்னா, இப்போ ரசுல்லாவுக்கு வந்து ரசுல்லா மரணிக்கக்கூடிய அந்த நேரத்தில் வந்து 9 மனைவிமார்கள் இருந்தாங்க. இது மதீனாவுல வச்சு தான் இந்த சம்பவம் நடக்கப்படுறதாக சொல்லப்படுது. மதீனாவுல என்றால் அந்த லபீத் இப்னு அஹசம் என்று சொல்லக்கூடிய ஒரு யூதனால் செய்யப்பட்டது அப்படிங்கிறதான் அவங்க சொல்றாங்க, நம்புறாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 9 மனைவிமார்கள் அந்த நேரத்தில் இருக்கிறாங்க. ஆனா 6 மாத காலம் இந்த நிலைமை. இது என்ன சொல்றாங்க, அதாவது செய்யாத செஞ்சமுன்னு சொல்றது, மனைவியோட தாம்பத்தியத்தில் ஈடுபடவில்லை என்று சொல்றது, இந்த மாதிரியான ஒரு மனக்குழப்பத்திற்கு ஆளான மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள் என்று வருதா இல்லையா? இந்த செய்தியை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் யாருன்னு பார்த்தோம்னா அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க மட்டும்தான் சொல்றாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய இத்தனை மனைவிமார்களுக்கு யாருக்கும் தெரியாது. ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க சொல்ற ரசூலுல்லாஹ் 6 மாச காலம் இந்த நிலைமையில இருந்திருக்கிறாங்க. பள்ளிவாசலுக்கு தொழுக போயிருக்கிறாங்க, பல போர்க்களங்களை சந்திச்சிருக்கிறாங்க, பல இடங்களுக்கு போயிருக்கிறாங்க, பல விஷயங்களை சந்திச்சிருக்கிறாங்க. எந்த ஒரு சஹாபியும் இந்த செய்தியை அறிவிக்கல, எந்த ஒரு சஹாபிக்கும் தெரியாது. ரெண்டாவது, வரக்கூடிய செய்திகள்ல முரண்பட்ட கருத்துகள், அதாவது எடுத்தாங்கிறாங்க, எடுக்கலைங்கிறாங்க, குழப்பம் வந்துருங்கிறாங்க, குழப்பம் வராதுங்கிறாங்க, மண்ணை போட்டு கிணத்தை மூடிட்டோங்கிறாங்க, இப்படி ஏராளமான குழப்பமான செய்திகள். இப்போ இதை அந்த அது போக குர்ஆன்ல வந்து ரசூலுல்லாஹ்க்கு எந்த விதமான ஒரு மனநோயும் கிடையாது, அதே மாதிரி உங்க தோழர் பைத்தியமும் கிடையாது, உங்க தோழருக்கு கிறுக்கு கிடையாது, லூசு கிடையாது அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்லேயே சொல்றான். இங்க ஒருத்த ஒருத்தனா வாங்க, ரெண்டு ரெண்டு வேற வாங்க, இங்க வந்து செக் பண்ணி பாருங்க, இவருக்கு எந்த விதமான ஒரு மனநோயும் கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப தொடர்ச்சி 6 மாசம் காலம் ஒரு ஆள் செய்யாத செஞ்ச முன்னு செஞ்சதை செய்யாதுன்னு சொன்னாங்கன்னா நீங்க டாக்டர்கிட்ட கேட்டு பாருங்க, நீங்க மனநல மருத்துவர்கிட்ட நீங்க போய் கேட்டு பாருங்க. ஒருவர் வந்து ஒரு 6 மாசமா வந்து ஒரு காரியத்தை செய்யறாருங்க, கேட்டா செய்யலைன்னு சொல்லிடுறாருங்க, மனைவியோட சேர்றாரு, மனைவி குளிச்சு என்ன செய்யறா, குளிக்கிறாங்க, ஆனா இவர் குளிக்காம இருக்கிறாரு, சேரலைங்கிறாரு, சேர்ந்துட்டு சேரலைங்கிறாரு, செய்யாத செஞ்சமுன்னு சொல்றாரு. இந்த மாதிரியாக ஒரு ஆள் இருந்தாருன்னா இவருக்கு என்ன சொல்றது, இந்த மருத்துவ உலகத்துல இவருக்கு என்ன சொல்றது அப்படின்னு நீங்க கேளுங்க நீங்க. ஆனா அப்படி ரசூலுல்லாஹ் இருந்தாங்களா? இல்ல. அந்த மாதிரியான ஒரு பிரம்மை ஊட்டப்பட்டவர்களாக, பேதலித்த புத்தி பேதலித்தவராக அப்படி ரசூல்லா இருந்தார்கள்னா கிடையாது. அதே மாதிரி அநியாயக்காரர்கள் ரசூலுல்லாஹ்வுக்கு கொடுத்த பேர் என்ன? இவர் சூனியம் செய்யப்பட்டவர்னு சொன்னாங்க. இது எகூலு லாலிமூன இன் தத்தபியூன இல்லா ரஜுலம் மசூரா, நீங்கள் சூனியம் செய்யப்பட்ட ஒரு மனிதரைத்தான் பின்பற்றுகிறீர்கள் என்று அநியாயக்காரன் சொன்னான். அப்ப ரசூல்லாவை சூனியம் செய்யப்பட்டவர் என்று சொன்னவன் யாருன்னா அநியாயக்காரன் சொன்னான்னு நல்லா சொல்றான். ரசூல்லாக்கு எந்த விதமான மன நோயும் கிடையாது, அவங்க அந்த பாதிப்புக்கு ஆளானதும் கிடையாது அப்படின்லாம் இருக்கக்கூடிய நேரத்துல 6 மாச காலம் தொடர்ச்சியா எத்தனையோ குர்ஆன் வசனங்கள் வந்துச்சு, வந்ததை வரலன்னு இருக்கலாம், வராத, இப்படி இந்த நம்பணும்டா, இப்படி ஏராளமான விஷயங்கள் இருக்கு. ரசூல்லா ஒரு ரெண்டாவது ரசூல்லா அல்லாஹ்வுடைய கண்ட்ரோல்ல இருக்கிறாங்க, உள்ளம் பாதுகாக்கப்பட்ட நிலையில இருக்கிறாங்க. அவங்க வந்து மக்களுக்கு சட்டத்தை சொல்லணும், மார்க்கத்தை சொல்லணும், வகியை சொல்லணும், நல்லது கெட்டதை செஞ்சு காட்டணும். இப்படியான நிலையில இருக்கக்கூடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மூளையை புத்தியை பேதலிக்க வச்சுட்டான், செய்யாத செய்ய வச்சுட்டான், செஞ்சதை செய்யாம ஆக்க வச்சுட்டான், சேர்ந்துட்டு சேரலைன்னு செய்ய இப்படி உளர விட்டுட்டான், ஒரு லபீத் இப்னு அஹ்சம் என்ற ஒரு யூதன் உளர விட்டுட்டான் அப்படின்னு நம்புவது வந்து ஈமான்ல உள்ளதா? ரெண்டாவது, இந்த எதிரிகள் வந்து இஸ்லாத்தை வந்து எத்தனையோ விதமான விமர்சனங்களை வச்சாங்க. எத்தனையோ விதமான விமர்சனங்களை வச்சு இஸ்லாத்தை இல்லாமல் ஆக்குவதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள் நம்பாத வகையில இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய வகையில் எத்தனையோ காரியங்கள் செஞ்சாங்க. இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் சூனியத்தால பாதிக்கப்பட்டு உளர்றாருன்னு தெரிஞ்சுருந்தாங்க, அது பெரிய ஒரு பாயிண்டா எடுத்து வச்சிருப்பாங்க. எந்த ஒரு எதிரியாவது சொல்லியிருக்கிறானா?
ரசூல் ஸல்லல்லாஹு இவர் சூனியத்தால் பாதிக்கப்பட்டு உளர்றாருன்னு எந்த ஒரு இதையாவது சொல்லியிருக்கானா? லபீத் இப்னு அஹசம் என்று சொல்ல அவன் சொல்லியிருக்கிறானா நான் முகமதுக்கு சூனியம் வச்சு அதனால பாதிக்கப்பட்டான்னு அவன் சொல்லியிருக்கானா? அவனும் கிடையாது. அப்ப இது ஏதோ ஒரு செய்தி ராங்கா வந்திருக்கிறது அப்படிங்கிற அடிப்படையில் அந்த செய்தியை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து எந்த விதத்திலையும் பாதிப்புக்கு உள்ளாகப்படவில்லை. மனுஷன் என்ற அடிப்படையில் சில மறதிகள் இருக்கு, அது சொன்னாங்க. நான் உங்களை போன்ற மனிதன் சொன்னாங்க. அது அல்லாஹ் குர்ஆனிலே சொல்ல சொல்றான். நபியே நீங்கள் சொல்லுங்கள், நானும் உங்களை போன்ற மனிதன் தான் என்று சொல்லுங்கள். ஆனா உங்களுக்கு எனக்கு இல்லை, எனக்கும் உள்ள வேறுபாடு என்ன? எனக்கு இறைவன் புறத்திலிருந்து வஹி வருகிறது, அதை தவிர வேற ஒண்ணு. நானும் உங்களை போன்ற ஒரு மனிதன் தான். நானும் வந்து இது கடை வீதிகளில் நடமாடுறேன், போறேன், வாரேன், தாம்பத்தியத்தில் ஈடுபடுறேன், வணங்குறேன், எல்லாம் செய்யறேன். நானும் உங்களை போன்ற மனிதன் தான். எனக்கு இறைவன் புறத்திலிருந்து வஹி வருது. அதான் உங்களை எங்களை பிரிக்கக்கூடியது. நானும் அல்லாஹ்வுடைய அடிமை தான், நான் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறேன். அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளை விட சிறந்தவர்கள் என்பதற்கு அடையாளமே ஒழிய மற்றபடி எனது எந்த ஒரு மனநல பாதிப்பும் ஏற்படலை. அவர்கள் உளரவில்லை, அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பேசவில்லை. தெல்ல தெளிவான வார்த்தைகளை கொண்டு சின்ன சொற்களாக இருந்தாலும் நிறைந்த அர்த்தம் கொண்ட வார்த்தைகளை பேசக்கூடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து அல்லாஹ்வுடைய கண்ட்ரோல்ல பாதுகாப்புல இருக்கக்கூடிய, ரெண்டாவது ரசூல்லாவை பாதுகாக்கிறதுனா ரசூல்லாவுடைய மூளையை பாதுகாக்கணும், அதான் அல்லாஹ் செய்யக்கூடிய. ரெண்டாவது ஒரு யூதன் வந்து ரசூல்லாவை அல்லாஹ்வுடைய தூதரை முடக்கிட்டான்டா இது எவ்வளவு பெரிய ஒரு அவமானம், இது எவ்வளவு பெரிய ஒரு கேவலம். இது ரசூல்லாவை ஒரு யூதன் வந்து முடக்கிட்டான், அல்லாஹ்வுடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய ஒரு உரையை வந்து முடக்கி விட்டான் அப்படின்னு சொல்வது என்பது, இப்படியெல்லாம் நீங்க பார்த்தீர்களே ஆனால் இந்த செய்தி வந்து இஸ்லாமிய கொள்கைக்கும் கோட்பாடுகளுக்கும் குர்ஆனுக்கும் எதிராக இருக்கிறது என்ற காரணத்தினால் அந்த செய்தியை ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும்.